Swiss Tamil T V உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா இன்றைய நாளையும் சந்திக்கிறோம். பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. எபிசோடுக்கு போறதுக்கு முன்னாடி Swiss Tamil T V உறவுகளே, உங்கள்கிட்ட நாங்க சொல்றது ஒரு விஷயம்தான். எங்களுடைய Swiss Tamil T V YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளை நீங்க தர வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை அப்படின்னு நினைச்சுக்கொள்ளுங்க. இப்ப வாங்க எபிசோடுக்கு போகலாம். இன்னைக்கு நாங்க பார்க்க போறது ஐரோப்பாவில உங்களுடைய வாகன ஹார்ன் ஒலிக்கிறது சட்டவிரோதமா இருக்கா இல்லையா, அது சம்பந்தமான உண்மைகள் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெளிவான வீடியோ தான் இந்த காணொலி அமைய போகுது. பல ஐரோப்பிய நாடுகள்ல கார் ஹார்ன்களை பயன்படுத்துறதுல கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கு. ஒரு கார் ஹார்ன் நோக்கம் என்ன? சாலையில ஏற்படுற திடீர் பாதை மாற்றமோ அல்லது தடை போன்ற சாத்தியமான ஆபத்துகளை மற்றவங்களுக்கு எச்சரிக்கிறதா இருக்க போகுது. இருந்தாலும் கார் ஹார்ன்களை அதிகமா பயன்படுத்துறது ஒரு தொல்லையா இருக்கிறதோட அக்கம் பக்கத்தோட அமைதியையும் இல்லாம செஞ்சிடும். அதாவது சீர்குலைக்க போகுது. ஐரோப்பாவில கார் ஹார்ன்களை பயன்படுத்துறது பெரும்பாலும் குடியிருப்பு பகுதிகளில், குறிப்பா இரவு நேரங்கள்ல முற்றுமுழுதா தடை என்று சொல்லப்படுது. இது எதுக்குன்னா தேவையில்லாத நேரத்துல அடிக்கப்படுற ஹார்ன்களால குடியிருப்பாளர்கள் தொந்தரவு இல்லாம இருப்பாங்க. அதை உறுதி செய்யறதுக்காக இருக்க போகுது. இந்த விதிமுறைகளுக்கு இணங்க தவறினீங்க அப்படின்னா மிகப்பெரிய அபராதமோ அல்லது சாத்தியமான சட்ட நடவடிக்கைகளோ உங்களுக்கு எதிராக இருக்க போகுது. இப்படி எந்த ஒரு தேவையற்ற விளைவுகளையும் தவிர்க்கிறதுக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் கார் ஹார்ன்களை பயன்படுத்துவதற்கான குறிப்பிட்ட விதிகள் இருக்கு. அதோட கட்டுப்பாடுகளை என்ன பண்ணணும்னா ஓட்டுநர்கள் அறிஞ்சிருக்கிறது மிக முக்கியமானதா இருக்கு. ஒட்டுமொத்தமா ஐரோப்பாவில கார் ஹார்ன்களை பயன்படுத்துறதுல இருக்கிற விதிகள் என்ன என்றது பற்றி ஒரு தொகுப்பா தான் இன்றைய காணொலி அமைய போகுது. எனவே காணொலியை கடைசி வரைக்கும் நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். புதுசா அங்க சேனலை பாக்குற நீங்கன்னா மறக்காம சுவிட்சர்லாந்துல இருக்கிற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளை தாருங்க. சுவிட்சர்லாந்து மட்டும் நம்ம தனியா பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமா ஐரோப்பாவில வாகனத்தினுடைய ஹார்ன்களை ஒலிக்கிறதுல எவ்வாறான நடவடிக்கைகள் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ஐரோப்பாவில கார் ஹார்ன்களை பயன்படுத்துறது தொடர்பான விதிமுறைகள் நாட்டுக்கு நாடு வேறுபடுது. அதனாலதான் சுவிட்சர்லாந்து மட்டும் நாங்க பார்க்காம ஐரோப்பா முழுவதும் பார்க்க போறோம். சில இடங்கள்ல உங்க ஹார்ன்களை பயன்படுத்துறது அவசர காலங்கள்ல அல்லது விபத்தை தடுக்க மாத்திரமே அனுமதிக்கப்படுது. மற்றவற்றில மற்ற ஓட்டுநர்களுக்கு சமிக்ஞை செய்ய இது பொதுவா பயன்படுத்தப்படுது. அபராதங்களை தவிர்க்கிறதுக்கு வாகன ஓட்டிகள் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்டிலையும் சாலை விதிகளை நன்கு புரிஞ்சிருக்கணும். ஐரோப்பாவில கார் ஹார்ன்களை பயன்படுத்துவது தொடர்பான சட்டங்களை பற்றி நன்றாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஊன்றுகோலா இருக்க போகுது. பல ஐரோப்பிய நாடுகள்ல கார் ஹார்ன்களை பயன்படுத்துறதுல கடுமையான விதி இருக்கு. இந்த சட்டங்கள் அனைத்து சாலை பயணிகளினுடைய பாதுகாப்பையும் மன அமைதியையும் உறுதிப்படுத்தும் வகையில இருக்குதுங்க. அதனால இப்போ சில ஐரோப்பிய நாடுகள்ல கார் ஹார்ன்களை பயன்படுத்துறதுல இருக்கிற சட்டங்களை பார்க்க போறோம். முதலாவதா ஜெர்மனி பக்கம் போகலாம். ஜெர்மனியில மற்ற சாலை பயணிகளுக்கு உடனடி ஆபத்தை எச்சரிக்கிறதுக்காக மாத்திரம்தான் கார் ஹார்ன்களை பயன்படுத்த அனுமதிக்கிறாங்க. அதிகப்படியா அல்லது தேவையில்லாம ஹார்ன் செஞ்சீங்கன்னு வைங்க, அதிகப்படியான அபராதம் உங்களுக்கு விதிக்கப்படும். இரண்டாவதா பிரான்ஸை பார்க்க போறோம்.
பிரான்சில் அவசரகால சூழ்நிலையை தவிர இரவு பத்து மணியிலிருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் நகர்ப்புறங்கள்ல உங்களுடைய கா ஹார்ன்களை பயன்படுத்துறது சட்டவிரோதமா இருக்கு. அதிகப்படியாக அல்லது பொருத்தமற்ற ஹார்ன் பயன்படுத்தினீங்கன்னா அபராதம் உங்களுக்கு தாங்க. அடுத்தது யுனைடெட் கிங்டம் பார்க்க போறோம். இங்கிலாந்துல ஆபத்து ஏற்பட்டா தவிர நிலையாக இருக்கும் போது கார் ஹார்ன்களை பயன்படுத்துவதை சட்டம் தடை செய்யுது. இரவு பதினொன்னு முப்பதுல இருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் குறிப்பிடப்பட்ட இடங்கள்ல ஹார்ன்களை பயன்படுத்தின அபராதம் இருக்குது. அடுத்தது இத்தாலி. இத்தாலியில விபத்து தடுக்க மாத்திரம்தான் கார் ஹார்ன்களை பயன்படுத்தலாம். வேறு எந்த காரணத்துக்காகவும் ஹார்னை பயன்படுத்தினீங்கன்னா அதிகப்படியான அபராதம் உங்களுக்கு எதிராக விதிக்கப்படும். அடுத்தது ஸ்பெயின் பார்க்க போறோம். ஸ்பெயின்ல உடனடி ஆபத்தை தவிர்க்கிறதுக்கு மாத்திரம்தான் ஹார்ன்களை பயன்படுத்தலாம். அதிகப்படியான அல்லது தேவையில்லாத ஹார்ன் நிச்சயமா அபராதத்தை உங்களுக்கு தந்துடும். அடுத்தது முக்கியமானது சுவிட்சர்லாந்து. இப்ப நம்மளோட நாட்டுக்கு வந்திருக்கோம். பொதுவா சுவிட்சர்லாந்துல திருமண சடங்கு நடக்கிற நேரத்துல இருக்கட்டும் அல்லது கால்பந்து விளையாட்டு வெற்றியின் போது வீதிகள்ல வாகனங்கள்ல போறவங்க கடுமையாக ஹார்ன்களை அடித்தபடி கூச்சலிட்டபடி போவாங்க. சுவிட்சர்லாந்துல ஹார்ன் அடிக்கிறது தவறு என்று தெரிந்து ஏன் இப்படி நடக்குது, அதை ஏன் போலீசார் கண்டுகொள்வதில்லை என்ற கேள்வியெல்லாம் உங்க பலருக்கு எழுந்திருக்கலாம். உண்மையில அவ்வாறான சந்தர்ப்பங்கள்ல சட்டம் கொஞ்சம் கண்களை மூடிக்கிட்டு தாங்க இருக்கு. அதிகாரிகள் குறிப்பிட்ட இரண்டு சந்தர்ப்பங்கள்ல ஹார்ன் அடிக்கிறத அனுமதிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் கால்பந்து போட்டிகள் முடிஞ்சு ஒரு மணி நேரம் மாத்திரம்தான் அது அனுமதிக்கப்படுது. ஆனா இது தவிர தேவையில்லாம வேறு நாட்கள்ல ஹார்ன் அடிச்சாலோ அல்லது வேக கேமரா இருக்கு அப்படின்னு முன்னால வரக்கூடிய வாகனங்களை லைட் அடிச்சு எச்சரிக்கை செஞ்சாலோ சுவிட்சர்லாந்துல நீங்க தப்பவே முடியாது. அது போலீஸோட கண்களுக்கு பட்டா நீங்க அபராதம் செலுத்தியே ஆகணும். சரி, இந்த ஹார்ன் அடிப்பது தொடர்பா புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்றதையும் இப்போ பார்க்கலாம். ஐரோப்பிய ஆணையத்தால் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின் பிரகாரம் அறுபத்தைந்து வீத ஐரோப்பியர்கள் கா ஹார்ன்களினுடைய பயன்பாடு மிகவும் கண்டிப்பாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு நம்புறாங்க. பிரான்ஸ்ல கா ஹார்ன் சட்டங்களை மீறியதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரம் அபராதங்கள் வழங்கப்படுதாங்க. அடுத்தபடியா இங்கிலாந்து பார்த்தோம்னா கா ஹார்னை பொருத்தமற்ற முறையில பயன்படுத்தினா ஆயிரம் டாலர்கள் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தாங்க தேவையற்ற இடங்கள்ல நீங்க வாகனத்தினுடைய ஹார்னை ஒலிக்க செஞ்சீங்கன்னா அபராதம் எல்லா நாடுகள்லையும் அதிகப்படியா இருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எனவே அன்பான சொந்தங்களே, சுவிஸ் தமிழ் டிவியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி எங்களுக்கான ஆதரவை தாங்க. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.